ஓம் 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 பூர்புவஸ்வஹ தத்வவிதுரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்வவிதுரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்வவிதுரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்வவிதுரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்வவிதுரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ ந பிரசோதயாத். இந்த இதில் பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் பற்றி கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. காயத்ரி மந்திரம் எனப்படுவது சாவித்ரி மந்திரம் என்றும் கூறப்படுகிறது. விஸ்வாமித்திரர் என்ற முனிவர் இயற்றியதாக கூறப்படும் ரிக்வேதத்தின் மூன்றாவது மண்டலத்தில் உள்ள ஒரு அருட்பாடல் காயத்ரி மந்திரமாகும். இந்த மந்திரமானது வேண்டுதல் தினசரி பிரார்த்தனையாக உள்ளது. இந்த மந்திரத்தில் என்னென்னா, காயத்ரி மந்திரம் பதினோரு சொற்களை கொண்டது. ஓம் பூவக ஸ்வாஹ சத்வத்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோன பிரசோதயாத். காயத்ரி மந்திரத்தின் விளக்கம்: பூர்வலோகம், புவர்லோகம், ஸ்வரலோகம் ஆகிய மூன்று உலகங்களும் படைக்க காரணமாய் ஒளி பொருந்திய வணக்கத்திற்குவரை நாம் தியானிக்கிறோம். நம்ம எப்பயுமே ஒளிப்பழம்பாக இருக்கிற பரம்பொருள், நாங்கள் மேலான உண்மையை உணர அந்த பரம்பொருள் எங்களுக்கு அறிவை ஊக்குவிக்கட்டும். அதாவது இந்த பிரபஞ்சமே கடவுளின் விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிக் பேங் தியரியில் வந்து ஒரு பெரிய ஒளி பிண்டம் வந்து வெடிச்சதாக சொல்லுவாங்க. அந்த ஒளிப்பிழம்பு தான் நம்ம கடவுளாக கும்பிடுறோம். அதாவது மிகவும் சனாதன தர்மம் மாதிரி உயர்ந்த தர்மம் உலகத்தில் கிடையாது. அது அறிவின் வழியில் பகுத்தறிவின் உச்சகட்டத்தில் இருப்பது தான் சனாதன தர்மம். இந்த உபநயனம் செய்யப்பட்டவர்கள், இந்த பூணல் போட்டவங்க நாள்தோறும் காயத்ரி மந்திரம் ஜெபிக்க வேண்டும். வேத மந்திரங்கள் அனைத்துமே செவிலிப்பர் உச்சரிப்பதற்கு ஏற்றபடி ஒலியின் அளவை உடையவை. காயத்ரி என்னும் ஒலியின் அளவை கொண்டு இந்த மந்திரம் இயற்றப்பட்டதால் இதற்கு காயத்ரி மந்திரம் என்று பெயர் ஆயிடுத்து. ஒவ்வொரு கடவுளை தியானிக்க தனித்தனி காயத்ரி மந்திரங்களும் உள்ளது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சனாதன தர்மத்தில் இவ்வளோ அருமையான இது இருக்குது. இது அறியாதவர்கள், புரியாதவர்கள், அறிவில்லாதவர்கள், பகுத்தறிவார்கள் இல்லாதவர்கள் சனாதன தர்மத்தை திட்டுகிறார்கள். அவங்களுக்கு சனாதன தர்மத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறிவையும் பகுத்தறிவும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா பகுத்தறிவுள்ள இந்து சனாதன தர்மத்தை யாருமே பகுத்தறிவு உள்ளவர்கள் வெறுக்க மாட்டாங்க. இதை நம்ம சொல்ல விரும்புகிறோம். இது வந்து ஒரு அருமையான விஷயம். இது எல்லா இந்துக்களுமே சொல்லலாம். பிராமணர்கள் தான் காயத்ரி ஜபம் பண்ணுறாங்க. எல்லா இந்துக்களுமே பூணல் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி எல்லா இந்துக்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் பிராமணர்களும் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக கடைபிடிச்சு இந்த சடங்குகளெல்லாம் சம்பிரதாயங்களும் சரியாக பண்ணிட்டு வராங்க. ஆனால் அனைவருமே பண்ணலாம். இதுதான் இது வந்து ஒரு உன்னதமான ஒரு மதம் இந்து மதம். இது எல்லாருமே சமம். அதாவது ஜாதி என்பது பிறப்பால் வருவதல்ல, ஜாதி செய்யும் தொழிலால் வருவது ஜாதி. தொழிலின் அடிப்படையில் நம்ம வந்து பிரிவு உண்டு பண்ணது மாதிரி ஒரு உயர்ந்த பகுத்தறிவு வேறு எதுலேயுமே கிடையாது. அதுக்கு நம்ம இந்து மதத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம்.